அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான ப்ராடக்ட் பற்றி தாங்க சொல்ல போகிறேன். அது என்ன ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ப்ராபைட். அதாவது பார்த்தீங்கன்னா ஈசா அக்ரோ சயின்ஸ் பிரைவேட் லிமிட்ல வரக்கூடிய ப்ராபைட் ப்ராடக்ட். இதில் பார்த்தீங்கன்னா என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது நைட்ரஜன், பொட்டாஸ், பாஸ்பரஸுங்க. நைட்ரஜன் இருந்தால் வளர்ச்சி வரும். பொட்டாஸ் பாஸ்பரஸ் இருந்தால் தாங்க உங்கள் பயிரில் வந்து மகசூலும் அதிகமாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தரம் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் அண்ட் பாஸ்பரஸ் பார்த்தீங்கன்னா ஹை பர்சன்டேஜில் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 80% இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் ஃபார்மேட்டில் இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஸ் அண்ட் பாஸ்பரஸ் உங்களுக்கு பயிருக்கு நீங்கள் அதிக அளவில் ஸ்ப்ரே பண்ணும்போது கொடுக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கக்கூடிய பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் தரத்து கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா மல்லிகை பூலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கலராக குவாலிட்டியாக கிடைக்கும். ஏன்னா சைஸே இல்லை, சுத்தமாக சைஸே வரல அந்த மாதிரி சொல்கிற விவசாயிகள் கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுங்கள். சைஸ் வந்து உங்களுக்கு அதிக அளவில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலர் நல்லா உங்களுக்கு பியூராக எடுத்து கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஸு சாமந்திலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து குவாலிட்டியே இல்லைப்பா, மார்க்கெட்டில் போனால் லோ ரொம்ப குவாலிட்டி இல்லை அப்படின்னு பூவே இல்லைன்னு எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி விவசாயிகள்லாம் கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட் பவுடர் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ வந்து நல்லா தரமாக கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் அண்ட் பாஸ்பரஸ் கொடுக்குறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகசூல் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும், தரமும் எடுத்து கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்பரஸ் அதிக அளவில் யூஸ் பண்ணுறனால பார்த்தீங்கன்னா உங்கள் பயிருக்கு ரெசிஸ்டம் கிடைக்குங்க. என்ன ரெசிஸ்டம் பார்த்தீங்கன்னா நோயை தாங்கக்கூடிய ரெசிஸ்டம் கிடைக்கும். நீங்கள் பாஸ்பரஸ் எந்த அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நோயை தாங்கக்கூடிய ரெசிஸ்டம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வைரஸை தாங்குறதுக்கான ரெசிஸ்டன்ட் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா மிளகாய், பாகல் இந்த மாதிரி பயிர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வைரஸால நிறைய பிரச்சனை வரும். அந்த வைரஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த ப்ராப்பர்ட் ப்ராடக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 டைம் யூஸ் பண்ணவும் பார்த்தீங்கன்னா வைரஸ் வராதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட் எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 கிராம் அளவில் யூஸ் பண்ணணும். எத்தனை டைம் யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஒரு பயிருக்கு 3 டைம் யூஸ் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மிளகாய் இருந்தால் பார்த்தீங்கன்னா நடவு பண்ண 25 நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 டைம் யூஸ் பண்ணுங்க. அடுத்து மல்லிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 டைம் யூஸ் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா கட் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் நாள் ஒரு டைமும் 25ஆம் நாள் ஒரு டைமும் ஸ்ப்ரே பண்ணணுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதிக அளவில் முக்கு எடுக்கிறதுக்கும் அப்புறம் எடுக்கிற முக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சைஸாக வர்றதுக்கு இந்த ப்ராப்பர்ட் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லா மல்லிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க வயலெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து சைஸே இல்லை, முக்கெல்லாம் ரொம்ப சின்ன சின்னமாக இருக்குன்னு சொல்கிற விவசாயிகள் கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். சைஸ் நல்லா வரும். ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 நாள்லேயே தெரியுமுங்க. ஏன்னா எல்லா மருந்து அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரிசல்ட் 3 நாள் ஆகும், 4 நாள் ஆகும். ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டில் இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா அடித்த 2 நாளில் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். அதாவது இப்போ இன்னைக்கு அடிச்சிட்டிங்கன்னா நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக நல்லா வந்து கலர் உங்களுக்கு அட்ராக்டிவாக எடுத்து கொடுக்கும். நீங்கள் ட்ரென்ச்சிங்லேயும் இந்த பவுடர் கொடுக்கலாமுங்க. இந்த ட்ரென்ச்சிங்கில் கொடுக்கும்போது ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ அளவில் கொடுங்க, நல்ல ரிசல்ட் வரும். பூ வந்து அதிக அளவில் எடுத்து கொடுக்கும். பூ நல்லா பெருசு பெருசாக வருமுங்க. இந்த ப்ராப்பர்ட் ப்ராடக்ட் எவ்வளோ அளவு பேக்கேஜில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ பேக்கேஜில் வருமுங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 200 கிராம் பேக்கேஜில் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த 200 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 50 லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பவுடராக வரும். ஓகேங்களா? மேலே ஏதாவது பூக்கு இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது நீங்கள் கிராச்சஸ் வரும், அந்த மாதிரிலாம் எதுவும் பயப்பட வேணாம். எந்த ஒரு கிராச்சஸுமே வராது. இது கூட எந்த மருந்து வேணாலும் சேர்த்து அடிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி அடித்தாலும் சரி, நோய் மருந்து அடித்தாலும் சரி, நீங்கள் எது வேணால் சேர்த்து அடிக்கலாம். ரிசல்ட் வைஸ் உங்களுக்கு எந்த இதுவுமே குறையாது. ரிசல்ட் வந்து இன்னும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். இது எவ்வளோ ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூவா வரும். ஒரு பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா வரும். இந்த ப்ராடக்ட் எதுவும் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டெலிவரி நாங்கள் கொடுப்போம். இதே மாதிரி விவசாயம் சம்மந்தமான தகவல்லாம் தெரிஞ்சுக்கணும், மருந்துகளை பற்றி நான் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், புது புது மருந்துகள்லாம் நான் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம TN விவசாயம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். விவசாயத்தை பற்றி நாங்கள் உங்களுக்கு அதிகமாக சொல்லிக்கிட்டே இருப்போம்.